அனைவருக்கும் வணக்கம்.
அங்கிருந்தே வரும்போது ஆறு மணிக்குன்னு சொன்னேன். இங்கே வந்தவொடனே என் தம்பிகள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, வழக்கறிஞர்கிட்ட எட்டு மணிக்கு வாங்கன்னு. எட்டு மணிக்கு நான் கிளம்பி வரும்போது சொன்னாங்க ஒரு பத்து நிமிடம் தாமதமாகுங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிடம் பத்து நிமிடம் பத்து நிமிடம்னு நீண்டுருச்சு. அப்புறமா தான் தெரியுது முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வர்றதுனால அவங்க பேசுறதுனால இப்போ நீங்கள் இப்போ நான் பேசுறதை நீங்கள் எடுத்து போடுவீங்களா, அவர் பேசுறத போடுவீங்களான்னு இருக்கு இல்லையா? அதனால அவர் பேசி முடித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க.
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல
ஸோ அவங்க
இது புரியுதுன்னு நினைக்கிறேன்.
வந்து அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது எது
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லாம எப்படி
இல்ல எந்த மாதிரியான அழுத்தம் இருக்கும்?
மொத்தமாகவே இது அழுத்தம் தான்.
இது உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா? அதாவது நீங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் ஒரு மனமுளைச்சலை ஏற்படுத்துற விஷயமா இருக்கா?
எது ஆ மன உளைச்சல். இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவி வந்து ரொம்ப உறுதியானவங்க. என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க. ஆனால் என்னை நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கச்சிகள் என் பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க மன வலி இருக்குதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல. உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க, அவங்களுடைய வலி இருக்குல்ல. அவங்க வலியோட சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா வலியா இல்லை வெறியா இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அந்த வெறியை அந்த வெறியை நீங்க எப்படி கடத்துறீங்க?
ஒரு வருஷம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு.
அந்த வெறியோட வெளிப்பாடு என்ன?
வெறிய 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 வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பலமுறை சிறையில் போட்டு இந்த க தலைவனாக்குனாரு. இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் வேணால் அது நடக்கும், நீங்கள் எழுதி வைங்க, உறுதியாக செய்வாங்க.
சார் இன்னும் சார் சார் இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வருது. இந்த கைது
வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு காரணமாக அதெல்லாம் தெரியாது. இது இடையூறு இல்லை. இடையூறு இருந்தால் இத்தனை லட்சம் மக்கள் என்னை நேசிச்சு ஒரு எளிய மகனை புதுசு புதுசாக சின்னம் கொடுத்தாங்க. தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க. எட்டாவது பெட்டியில் என் சின்னத்தை வச்சாங்க. கோடிக்கணக்காக காசுகளை கொட்டி இறைச்சாங்க. எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை. நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களை தேடி முப்பத்தாறு லட்சம் வாக்கை கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நானும். எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் அவரை தெரியும் உங்களுக்கு, புகழ்பெற்ற ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலே நடித்தவர். எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை. ஆனால் என்னை என் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே. நீங்கள் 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 இப்போ நீங்கள் ஒரு ஒரு தாள் சோறு ஒட்டி ஒட்டி கூட்டம் போடுவோம், ஒரு விளம்பரம் இல்லை.
சார் இன்னும் ஒரு வருஷத்துல வந்து.
எந்த தலைவர் பேசுறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம். காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம். அப்போ இதெல்லாம் என்னைய பாதிக்கல பாதிக்கல. இது என்னன்னா என் மேல வந்து என் மக்களுக்கு தெரியும். நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேல இருக்கிற அந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்துன்னு உலக.